Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பானிபூரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ ஒரு அரை தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பாயில் பண்ணி மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதெல்லாம் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டி இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு கட்டு கொத்தமல்லி தழை, ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் பானி நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா நிறையவே தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா தண்ணியாக இருந்தாலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸில் பாதி அளவுக்கு புளி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சாட் மசாலா, 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நாம் நல்லா கலந்தாச்சு. நான் இந்த மாதிரி ரெடிமேட் பானிபூரி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நாம் பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ நம்ம அந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ 2 வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கார பூந்தி எடுத்து வச்சுருக்கேன். ஓமப்பொடி, கார பூந்தி எது வேணாலும் எடுத்துக்கலாம். கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பானி தண்ணியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பூரி எடுத்துக்கோங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஒரேடியாகவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.